ஆதிக்கம் செலுத்தப்படுகிறதோ அங்கெல்லாம் அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பியடி என்று எங்களுக்கு கற்றுத்தந்த எழுச்சி தமிழரை வணங்கி உங்களிடத்திலே ஒரு சில வார்த்தைகளை பேசுகின்றேன். அன்பார்ந்த தோழர்களே, இந்த சிஏஏ நாம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே கொரோனாவிலே இருக்கும்போதே நாம் அவரவர் வாசலிலே நின்று போராடினோம். இன்று மறுபடியும் நாம் இங்கு மாபெரும் திரளாக போராடி கொண்டிருக்கின்றோம். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும், குடியுரிமை திருத்த சட்டமாக இருந்தாலும் சரி, பெண்கள் மேல் பாலியல் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, சட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த மக்களுக்காக அடித்தட்டு பிரச்சனைகள் அத்தனையும் இந்த மக்களுக்கு புரிய புரியும்படி எடுத்து சொல்கிறவர் நம்முடைய எழுச்சி தலைவர் அவர்களே. நம்முடைய எழுச்சி தலைவர் மக்களுக்கான பிரச்சனையை இந்த அரசாங்கத்திற்கு நாம் கொண்டு செல்கின்றோம். இந்த modi அரசு, பாஜக பிஜேபி அரசு மக்களை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டே இருக்கின்றது. இந்த modi ஆட்சி ஒழியும் வரை இந்த மக்களுக்கு, இந்து மக்களுக்கு நன்மை செய்கின்றோம் என்கின்ற பெயரில் இங்கே பிரச்சனைகளையும் அவர்களுக்கு பல கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டிருக்கும் இந்த modi அரசே, நாங்கள் நிம்மதியாய் வாழ்ந்து கொண்டிருந்த இந்த தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஊடுருவி இங்கே மதத்தின் பெயராலும் சாதியின் பெயராலும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் இஸ்லாமியருக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனைகளை உண்டு பண்ணி எங்களை நீங்கள் ஒரு காலம் எழுச்சி தலைவர் இருக்கும் வரை பிரிக்க முடியாது. தமிழ்நாட்டிலே உங்களுடைய பிஜேபி பாட்சா பலிக்காது. நீங்கள் மெல்ல மெல்ல நாங்கள் வென்று கொண்டிருக்கிறோம் என்ற கனவு உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய கனவுகளில் எங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எழுச்சி தலைவர் இருக்கும் வரை ஒரு காலம் பலிக்காது என்பதை இந்த மேடையின் மூலமாக உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆளுநர் ரவி அவர்களே, ஒரு மக்கு ரவி ஒரு ஆளுநராக நமக்கு தமிழ்நாட்டில் போட்டிருக்காங்க. கார்டுவெல்னா யாருன்னு தெரியல, அவருக்கு அம்பேத்கர்னாவே யாருன்னு தெரியாது. ஏதோ இங்க மத பிரச்சாரம் செய்வதற்காக தமிழ்நாட்டிலே அது போன்ற இந்துக்களை, இந்து மக்களை பிளவுபடுத்தி எங்களை பிளவுபடுத்தி கொண்டிருக்கும் ஆளுநர் ரவி, நீ ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒன்று பேசணும் பேசணுங்கிறதுக்காக ஏதாவது ஒன்று சொல்லிட்டு உனக்காக வந்து நாங்கள்லாம் பிரிஞ்சு கிடக்குறோம். எங்களை உண்மையிலே ஒன்றா சேர்த்துட்டு இருக்காரு ஆளுநர் ரவி. கிறிஸ்தவரை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லிடுறாரா? நாங்கள் கிறிஸ்தவ மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எழுச்சி தலைவர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். இஸ்லாமியரை பற்றி ஏதாவது ஒன்று சொல்றாரா? அப்போ ஆளுநர் ரவி தெளிவா நமக்கான அரசியலை கரெக்டா பண்றாரு. ஆளுநர் ரவி அவர்களே, நீங்க தப்பு தப்பா பண்ணாலும் எங்களை ஒற்றுமைப்படுத்துவதில் முக்கிய பங்கு நீங்க ஆற்றிருக்கிறீங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம், அண்ணாமலை அண்ணாமலை இப்போ எங்கே இருக்காருன்னே தெரியல, மறுபடியும் வருவார் எலெக்ஷனுக்கு. நாங்கள் தான் வந்து நானூறு இடத்துல வந்து அவங்க தலைவர் modi சொன்னாலும் இவரும் அதே பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் நானூறு இடத்துல இல்லை, நாலு இடத்துல வந்து நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க தமிழ்நாட்டில். நீங்கள் வந்து நானூறு இடத்துல ஜெயிப்பேன்னு சொல்கிறதெல்லாம் பொய். இந்த இவிஎம் மிஷினை நாங்கள் எதிர்த்து எங்கெங்க ஊரில் வந்து இவிஎம் மிஷினில் ஓட்டு போடுங்களோ, யாருமே ஓட்டே போடாமல் அதை உடை கண்டிப்பாக அதை தூக்கி உடைக்கணும். நம்ம அந்த இவிஎம் மிஷினால தான் இவங்க ஜெயிச்சாங்க. modi யே வந்து ஜெயிச்சதே இன்னைக்கு நீங்கள் பிரதமராக இருக்கிறது இந்த இவிஎம் மிஷினாலன்றதை இந்த வந்து நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். காலம் கடந்தாலும் எங்களுக்கு அந்த அறிவை எங்கள் எழுச்சி தலைவர் கொடுத்திருக்கிறார். இவிஎம் மிஷினால தான் நீங்கள் ஜெயிச்சிங்கன்றதை காலம் கடந்து நாங்கள் வந்து கண்டு கொண்டோம். ஆனால் modi அரசே, மத்திய அரசே, குடியுரிமை திருத்த சட்டத்தை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க. அப்புறம் மதத்தின் பெயரால சாதியின் பெயரால பிரச்சனையை கொண்டு வந்தீங்க. ஆனாலும் தமிழ்நாட்டை நீங்கள் அசைக்க முடியவில்லை. தமிழ்நாட்டில் நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். எங்களுடைய எழுச்சி தலைவரின் தலைமையிலே அனைத்து india கூட்டணிகள், இப்போ எல்லா கட்சியாரும் எல்லாமே தலைவரின் உடன் எல்லாமே ஒற்றுமையா எல்லாமே இருக்காங்க. அப்போ நீங்க பிஜேபி நீங்க ஒரு ஆள் இருந்துக்கிட்டு எங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க எத்தனை இடத்துல வேணா நில்லுங்க, எவ்வளோ தில்லுமுள்ளு வேணா பண்ணுங்க, எவ்வளோ திருட்டுத்தனம் வேணா பண்ணுங்க, ஆனால் உங்களுடைய திருட்டுத்தனத்தையும் உங்களுடைய தில்லுமுள்ளுத்தனத்தையும் தமிழகத்தில் ஒண்ணுமே வந்து வேலைக்கே ஆகாது. தமிழகத்தில் நீங்கள் ஊன்ற முடியாது, உள்ளூர நீங்க வர முடியாது அப்படின்றத வந்து நான் வந்து இந்த மேடையின் மேலே சொல்லிக்கிறேன். எங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்களுடைய மாநாட்டை நீங்கள் வெல்லும் ஜனநாயக மாநாட்டை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் எந்தவித ஒரு இதுவுமே இல்லை, ஒரு பைசா கூட வந்து அவரவர் சொந்தமாக எங்களுடைய தலைவருக்காக நாங்களே உணவு எடுத்து நாங்களே சமைச்சு நாங்களே வாகனம் வைத்து கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் நடத்துகிற மாநாட்டில் வெறும் சார் தான் இருந்தது. ஆனா எங்களுடைய மாநாடு விடிய விடிய நடந்தது. விடிய இந்த ஒரு எடுத்துக்காட்டு இன்றைக்கு தமிழக அரசியலில் நாங்கள் முக்கிய பங்காக இருக்கின்றோம். இந்த குடியுரிமை திருத்த சட்டம், இந்த சிஏஏ நீங்கள் கொண்டு வந்தாலும் அதற்கான எல்லா கட்டத்திலும் போராட்டங்களை நாங்கள் எடுத்து எங்களுடைய மக்களை நாங்கள் காப்பாற்றுவோம். இந்த மக்களுக்காக என்றும் நிற்கும் எழுச்சி தலைவரின் வழியிலே நாங்கள் வழி நடப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.